நண்பர்களுக்கு இனிய வணக்கம். சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை மேசராசிக்கு பார்க்க போகிறோம். மேசராசிக்கு சனி என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா 29/3/2025 அன்னைக்கு சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறார். இது மேசராசிக்கு எப்படிலாம் இருக்க போகுதுன்னா, ஏழரை சனியினுடைய முதல் பகுதின்னு சொன்னால் கூட சனி குருவினுடைய வீட்டில் போய் சுபத்துவம் பெறதுனால மேசராசிக்கு மிகப்பெரிய கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்காது. சனி நல்ல குணங்களை பெறுகிறார். 12ஆம் இடத்துல இருக்கிறனாலன்னா நிறைய உங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் வைப்பார். சுப செலவுகளை அதிகமாக வைப்பாருங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் பார்க்கறதுனால என்னென்னா, நீங்கள் ஏதாவது நல்லதை செய்ய போக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதாவது பூமியை தவிர நாலேஜுங்கிற படிப்பை தவிர வேறு எதுக்கும் முன்னேறதுக்கு ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி காசை போடும்போது உடனடியாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போது பணத்தில் மந்தமான ஒரு சூழ்நிலையும் உங்கள் பேச்சில் வருவாயில் ஒரு சிறு தேக்கத்தை இது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்ட தொழிலையும் செய்கிற இடத்துலையும் அதிக வருமான குறைபாடு நம் பேச்சின் தன்மையால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகம் பண்ணுறதுல பெரிய வளர்ச்சி இருக்குமே ஒழிய முதலீட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் சிறிய பின்னடைவுகள் இருக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கறது மிகவும் நன்மை. ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால என்னென்னா, தந்தை வகை குரு வகை சம்பந்தமான விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சற்று காலதாமதமும், தந்தையினுடைய வகையில் வயதானவர்களாக இருந்தால் அவங்களுக்கு சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வெளிநாடு வாய்ப்பை தேடுறவங்களுக்கு இந்த 12 காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீன ராசியில் சனி இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு படிப்பு போகிறவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது ஸ்லோவாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட 12ஆம் இடத்திலிருந்து சனி தன் 10ஆம் பார்வையான கர்ம பார்வை, தொழில் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ஏழரை சனி அதிகமான கெடுதல்களை மேச ராசிக்கு இந்த 12ஆம் இடத்தில் இருக்கும்போது செய்யாது. இதுக்கு பரிகாரமாக நீங்கள் சில தான தர்மங்களை செய்யலாம். பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்கள் இருந்தால் அங்கே நல்ல எண்ணெயை அங்கே எண்ணெய் காப்புக்கோ அல்லது நல்லெண்ணெய் தீபங்களோ சனிக்கிழமை எண்ணிக்கை போட்டு வரலாம். அல்லது நீங்கள் தயிர் அன்னத்தை தொடர்ந்து தானம் கொடுத்துட்டு வரலாம். திருநள்ளாறு போக வாய்ப்பு கிடைக்கிறவங்க திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அடிக்கடி சிவாலயங்கள் செல்வதும் தான தர்மங்களை சின்ன சின்னதாக நீங்களே விரயம் பண்ணிட்டு வர்றதும் இந்த மேசராசிக்கு ஒரு அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். நண்பர்களே, மேசராசிக்கு இந்த ஏழரை சனி நிறைய நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகுதுன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, வாழ்த்துக்கள்.